Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி August 16ஆம் தேதி இன்று தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லை விலை அதிகரிக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நேற்றுக்கு வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைஞ்சி 9280 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை 127 ரூபான்னு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்குது. பெரிய அளவிலான இறக்கமெல்லாம் இல்லை, ஒரு சிறிய அளவில் ஒரு சின்ன சரிவு வந்து தங்கத்தோட விலையில் சர்வதேச அளவில் வந்து இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதாவது நேற்று ரேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன இதில் இருந்துச்சோ, அதாவது 87.65 பைசாவில் வந்து இருந்துச்சு, அதே விலையில தான் வந்து இன்றைக்கும் இருக்குது. ஸோ இந்திய ரூபாயினோட மதிப்பு யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பில் வந்து பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சர்வதேச அளவில் மட்டும் ஒரு சின்ன இறக்கம் தங்கத்தில் இருக்குது. ஸோ அதனால இன்னைக்கு August 16ஆம் தேதி தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன இறக்கம் வந்து இருக்கலாம். எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை குறையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமுக்கு 10 ரூபாயிலிருந்து 30 ரூபாய்க்குள்ள விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ பெரிய அளவிலான மாற்றம் இருக்காது, ஒரு சின்ன இறக்கம் வந்து இருக்கலாம். வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. இந்திய ரூபாயினோட மதிப்பும் நமக்கு பெரிய அளவில் மாற்றம் இல்லை அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையில் இன்றைக்கி பெரிய அளவில் மாற்றம் எதுவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. 127 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. தங்கத்தோட விலையில் மட்டும் ஒரு சின்ன இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்றைக்கி இருக்குது.